News TN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலே மிக பிரபலமான ஒரு பெண் ஆளுமையை தான் பார்க்க போறோம். அவங்க யாருன்னு தெரியுமா? அவங்க தான் mayor priya. வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
மேடம் நீங்க ரொம்ப ஸ்வீட்டா பேசுறீங்க மேடம்.
நான் உங்ககிட்ட இப்படி காட்டுறேன், நெயில் பாலிஷ் போட்டிருக்கேன்னு காட்டுறத நீங்க நோட்டே பண்ணல.
Oh ma'am, sorry ma'am, sorry madam. நீங்க வந்து கரெக்டாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா நெயில் பாலிஷ் போட்டு வந்திருக்கீங்க.
ம்.
இதுவே வந்து நாளைக்கு ஒரு வைரல் நியூஸாக ஆயிடும் மேடம், கவலைப்படாதீங்க.
ம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா லிப்ஸ்டிக் அதை விட்டீங்க.
ஓகே, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா லிப்ஸ்டிக்கு, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வந்து நெயில் பாலிஷ், ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஹேர் கலர், இது கூட வந்து எல்லாமே ரொம்ப அழகா இருக்கீங்க மேடம்.
ம்.
இது வந்து நாளைக்கு வந்து ட்ரெண்டிங் நியூஸாக ஆக போகுது madam.
Thank you, thank you.
Madam ம் ம்
Actually நான் எங்க வந்தாலும் என்கிட்ட பார்க்குறவங்க எல்லாம் சொல்றது, கேட்கறது அதுதான். எப்படி நீங்க இவ்ளோ அழகா இருக்கீங்க?
ம் அதுக்கான ரகசியம் என்ன மேடம்?
இவ்ளோ அது அது வந்து நேச்சர்.
நேச்சரா?
கடவுளா எனக்கு குடுத்தது தான் இந்த அழகு. நானா வந்து எதுவுமே பெருசா மெயின்டெயின்லாம் பண்ண
ம். அப்போ இந்த நெயில் பாலிஷ் நீங்களா போட்டத கடவுள் கொடுத்தது. இந்த ஹேர் கலர் நீங்க சலூன்காரன் பண்ணல, கடவுளா போட்டு கொடுத்தாரா?
இல்ல.
ஆ ஆ.
அது அது வந்து நான் பண்ணது. ஆனா இந்த அழகு வந்து கடவுள் குடுத்தது.
ஓ super madam, super ma'am. First question கேட்டுறவா?
கேளுங்க.
மேடம், நீங்க வந்து ஒழுங்காவே வந்து அரசியல் பண்றது இல்ல, ஒழுங்காவே வந்து சென்னையை வந்து கவனிக்கிறது இல்லைன்னு உங்க மேல குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதுக்கு நீங்க என்ன மேடம் பதில் சொல்றீங்க?
யாரு அதெல்லாம் சொல்றது? நான் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா வேலையும் கரெக்ட்டா பண்றேன்.
ம்.
மார்னிங் தூங்கி எழுந்ததுலேருந்து நைட் தூங்க போற வரைக்கும் இந்த மக்களுக்காக ஒலையா ஒலையா உழைக்கிறேன்.
ஸோ சார், அப்போ ஏன் மேம் பொய் பொய்யா சொல்றானுங்க?
அதுதான் எனக்கும் புரியவே மாட்டேன்து. அது வந்து சில ஃபேக் ஐடிஸ்லாம் இருக்காங்க.
ம். உங்களுக்கா மேம்?
எனக்கு இல்ல.
ஆ ஓகே.
சில ஐடிஸ் இருக்கு. அதெல்லாம் வந்து வந்து நான் ஒழுங்கா வொர்க் பண்றது இல்ல.
ம்
நான் அது பண்றது இல்ல, இது பண்றது இல்ல. அப்படி இப்படி சொல்லி வெறும் கம்ப்ளைண்ட், கம்ப்ளைண்ட், கம்ப்ளைண்ட்டா பண்ணுது. நான் பண்ற நல்லதெல்லாம் போட மாட்டேங்குது.
ம்.
வெறும் மிஸ்டேக், மிஸ்டேக் மட்டும் போடுது.
மேடம் நீங்க பேசுற தமிழே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இது என்ன மேம்?
இல்ல ஆக்சுவலி நாங்க வந்து ஃபேமிலி எல்லாம் இப்படிதான் பேசுவோம்.
ம் ம்
அதுலயும் என்னோட வாய்ஸ் வந்து ரொம்ப Sweet voice.
ம். Madam உங்க வாய்ஸ்னால ஒரே ஒரு பாட்டு பாடுங்களேன் எனக்காக, ஒரு நேயர்களுக்காக.
ஆ.
Please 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 please.
ஆனா எங்க இன்டர்வியூ போனாலும் எல்லா ஆங்கரும் என்ன பாட சொல்லிட்டே இருக்கும்.
ம். ஏன்னா உங்க வாய்ஸ் அப்படி இருக்கு madam.
O! Thank you.
Please please.
என்ன பாட்டு வேணும் உங்களுக்கு?
மேடம் எங்களுக்கு வந்து கில்லி படத்துல இருந்து அப்படி போடு சாங் பாடுங்க.
இல்ல நான் வந்து மெலடி பாடுனா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம். ஓ மெலடியா? சரி, அயன் படத்துல வந்து நெஞ்சே நெஞ்சே நீ எங்க இருக்கலாம் அந்த பாட்டு பாடுங்க மேடம்.
ம். இல்ல நான் குத்து பாட்டு பாடுனா இன்னும் நல்லா இருக்கும்.
அப்ப நீங்களே பாடிடுங்க மேடம். ம் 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 ம்.
அப்படின்றீங்களா? ஓகே. ஐயோ! நீங்க இவ்ளோ ரெடியா இருந்த பார்த்தா எனக்கு ரொம்ப ஷையா வருது.
எக்ஸைட்மெண்ட் அதெல்லாம் சைட் படாமல் எல்லாமே நான் வந்து எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம் மேடம்.
சரி ஓகே.
ம்.
நான் வந்து இந்த பிறை தேடும் இரவிலே அந்த பாட்டு அது பாடுறேன்.
ஆ ம் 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 ம்.
பிறை தேடும் இரவிலே உயிரே எதை தேடி அலைகிறாய்?
சூப்பரா பண்ணீங்க மேடம். போதும். இதுவே வந்து போதும். இதே வந்து நாளைக்கு வந்து ட்ரெண்டிங்ல வந்துரும் மேடம். போதும்.
என்ன 2 லைன்ஸ்ல ஸ்டாப் பண்ணிட்டீங்க?
மேடம் நீங்க 2 லைன்ஸ் பாடுனாலே 2 கிலோமீட்டர்ஸ் பாடுன மாரி. அதனால விட்டுருங்க மேடம்.
ஓ! Thank you, thank you.
ம். Madam அடுத்து வந்து இன்னொரு என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னா, நீங்க வந்து சென்னையோட ரோட்கள்ல வந்து ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலா வேற ஏதோ பொடி போட்டிருக்கீங்கன்னு சொல்றாங்க மேடம்.
ம். ம்.
அது உண்மையா? அப்படி என்ன பொடி போட்டீங்க?
யாரு சொல்றது அத? அன்னைக்கும் அப்படித்தான் ஒரு ஒரு உங்கள மாரி ஒரு பிரஸ் தான் வந்து என்கிட்ட, "என்ன மேடம் ப்ளீச்சிங் பவுடர் போடல, மைதா மாவு மாரி இருக்கு" அப்படின்னு கேட்கறாங்க.
ம். ம். ம்.
நான் எனக்கு செம டென்ஷன் ஆல்ரெடி அவ்ளோ வொர்க் பண்றேன். என்ன பார்த்து இந்த மாரிலாம் கேட்டா அதான் சரியான கோவம். நான் அதான் சொன்னேன்.
ம்.
அது என்ன ப்ளீச்சிங் பவுடர் இல்லாம பின்ன என்ன பாண்ட்ஸ் பவுடரா? பாண்ட்ஸ் பவுடர போய் யாராவது அங்க போடுவாங்களா? என்ன முட்டாள்தனமா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியான கோவம்.
ம்.
கோவத்துல திட்டிட்டேன்.
ம். மேடம் அது காரணமே நீங்க தான்னு சொல்றாங்களே. நீங்க தானே சரியா பார்த்திருக்கணும். பவுடர் போடுறாங்களா எடுத்து தொட்டு பார்த்து, மோந்து பார்த்து பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்ல.
நக்கி பாக்கட்டுமா? என்ன பேசுறீங்க நீங்க? இங்க பாருங்க, நாங்க வந்து இங்கெல்லாம் ப்ளீச்சிங் பவுடர் போடணும் அப்படியே சொல்லதான் முடியும்.
ம். ம்.
அத வாங்கி தான் குடுக்க முடியும்.
ம்.
அத அவங்க ஒழுங்கா போடல அப்படின்னா நான் என்ன பண்ணட்டும்?
கரெக்ட் தான் மேடம். நீங்க சொல்றத பார்த்தா எனக்கே எமோஷனலா இருக்கு.
ம்.
உங்க மேல தவறான புரிதல் வந்து அதிகமா வருது மேடம். இப்பயாச்சும் நீங்க சொல்றத பார்த்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டா நமக்கு நல்லதா இருக்கும் மேடம். இன்னும் உங்கள பத்தி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து அலுலையா பாபுவோட இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் நீங்க பாலிடிக்ஸ் வந்தீங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அது உண்மையா?
அது கிடையாதுங்க.
ம்.
திறமை இருக்கிற எல்லாரும் எல்லா ஃபீல்ட்லயுமே ஜெயிக்கலாம். ஓகேவா?
எப்படி மேடம் பாட்டு பாடுற திறமை இருந்தா பாலிடிக்ஸ் வந்துரலாமா?
இல்ல பாட்டு பாடுற திறமை இருந்தா சிங்கிங் ஷோ போலாம்.
ம். ம். ம்.
டான்ஸ் ஆடுற திறமை இருந்தா டான்சிங் ஷோ போலாம்.
ம்.
எல்லா திறமையும் என்கிட்ட இருக்கிறதுனால தான் நான் வந்து பொலிட்டிக்கலுக்கு வந்தேன்.
ஓ!
அது மட்டும் இல்லாம மக்களுக்கு என்ன தேவை?
ம்.
மக்களுடைய வருத்தம் என்ன?
ம்.
மக்களுடைய கவலை என்ன? எல்லாம் எனக்கு தெரியும். எல்லாத்தையும் நான் பார்ப்பேன்.
ம்.
பார்த்து இது இது பண்ணலாம், இது இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் குடுப்பேன் தெரியும்.
மேடம் அப்புறம் எதுக்கு மேடம் அல்லுலையா பாபு வந்து உங்க கார் டோர வந்து திறந்து விட்டாரு?
ஆக்சுவலி அவரு வந்து என்னோட மானசீக குரு அப்படியே சொல்லலாம்.
ம். ஓ!
குரு வந்து ஒரு சிஷ்யையோட கதவ திறக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
மேடம் நீங்க என்ன ஆப்போசிட்டா சொல்றீங்க. குருவோட டோர தான் சிஷ்யன் திறக்கணும்.
ஆ அது அது ட்ரெண்டுக்கு ஏத்த மாரி மாத்துவோம்.
ஆ, ஆ, ஆ.
என்ன ரொம்ப தப்பு பண்றீங்க நீங்க எல்லாமே. எல்லா மீடியா தான் என் இமேஜ ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டே இருக்கா.
ம். மேடம் உங்கள டேமேஜ் பண்றதுனால அவங்களுக்கு என்ன மேம் பலன் இருக்க போகுது?
அதெல்லாம் பண்றாங்க போங்க.
மேடம் ஃபீல் பண்ணாதீங்க மேடம்.
ம்.
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. சரி அதெல்லாம் விடுங்க மேடம். சரி நீங்க வந்து சென்னை கார்ப்பரேஷனுக்கு நீங்க என்னது மேம் நல்லது பண்ணியிருக்கீங்க?
நான் நெறைய கார்ப்பரேஷன் பண்ணியிருக்கேன்.
நிறைய கார்ப்பரேஷன் பண்ணியிருக்கீங்களா?
இல்ல அதுக்கு நல்லது நெறைய பண்ணியிருக்கேன்.
ஓ! நல்லது பண்ணியிருக்கீங்களா? ஓகே. ஆ.
ஆமா. நான் இப்ப கூட மழை காலம் ஆரம்பிக்க போதுல்ல.
என்னது மிளகாவா? மிளகா வந்து உரைக்கும் மேடம்.
ஐயோ! ரெய்னி சீசன்ங்க.
ஓ! மழைக்காலம் ஆரம்பிக்க போதா? ஆ, ஓகே.
அப்ப வந்து கொசு கொசு எல்லாம் நெறைய வரும்.
ஆமா.
அதுக்காக நாங்க மக்கள் எல்லாருக்குமே கொசு வழங்கிட்டு இருக்கோம்.
கொசு வழங்கிட்டு இருக்கீங்களா? மேம் கொசு வந்தா டெங்கு வரும்.
ஆ.
கொசு எதுக்கு குடுக்குறீங்க? கொசு ஒழிக்கிறதுக்கு என்ன வழி அத பாருங்க.
இல்ல அது குடுத்தா தானே கொசு கடிக்காம இருக்கும்.
கொசு கடிக்காம இருக்குமா? ஓ! நீங்க வந்து மஸ்கிட்டோ நெட்ட சொல்றீங்களா? கொசு வலைய சொல்றீங்களா?
அதான் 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 எல்லாருக்கும் கொசு வலை வழங்கிட்டு இருக்கோம் நாங்க.
யார் யாருக்கெல்லாம் குடுத்துட்டு இருக்கீங்க?
எல்லாருக்கும் குடுக்கோம்.
எல்லாருக்குமா? எனக்கெல்லாம் வரவே இல்லையே.
இல்ல, நாங்க பொதுமக்களுக்கு குடுக்குறோம்.
அப்ப நாங்களாம் பொதுமக்களா தெரியலையா?
ஐயோ!
ம்.
உங்க வீட்ல என்ன ஏசி இருக்கா? ஃபேன் இருக்கா?
எங்க வீட்ல ஃபேன் இருக்கு மேடம்.
ஃபேன் கூட இல்லாதவங்களுக்கு தான் நாங்க கொசு வழங்குறோம்.
இப்பதானே மேடம் எல்லாருக்குமே கொசுவல குடுத்துருக்கேன்றீங்க. இப்ப என்ன ஃபேன் இருக்க வீட்டுக்கெல்லாம் கிடையாதுன்றீங்க?
இங்க பாருங்க, ரொம்ப பண்ணாதீங்க நீங்க.
ம்.
அப்புறம் நான் கோவிச்சுப்பேன்.
இல்ல மேடம், நீங்க இல்லன்னா வந்து டிஆர்பியே கிடையாது மேடம்.
ம்.
எங்களுக்கு வியூஸ் வேணும்.
ம்.
சரி விடுங்க மேடம். உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மேடம்? இன்னும் சென்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
எல்லாமே பண்ணுவேன்.
சரி மேடம், இப்ப கூட வந்து லேட்டஸ்டா வந்து தூய்மை பணியாளர்கள்லாம் போராட்டத்துல இருக்காங்க.
ம்.
அவங்களாம் நீங்க என்ன பண்ண போறீங்க? கடந்த ஒரு வாரமா வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க ரிப்பன் பில்டிங் வாசல்ல.
ம்.
அவங்களாம் நீங்க வந்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
ம். நாங்க எல்லாமே பண்றோம்.
நீங்க எதுவுமே பண்ணலன்னு தானே அவங்க போராட்டமே பண்றாங்க.
என்ன நீங்க பாத்தீங்களா? நாங்க அவங்களுக்கு டீ குடுக்குறோம், காஃபி குடுக்குறோம், டிஃபன் குடுக்குறோம், ஸ்நாக்ஸ் குடுக்குறோம்.
ம். மேடம் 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 இதெல்லாம் அவங்க உங்ககிட்ட கேட்கவே இல்லையா? அவங்க கேட்கறதே வேற. அவங்க கேட்கறத கொடுக்காம அவங்க கேட்காத நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்கன்றாங்க.
அதெல்லாம் தெரியாது.
ம்.
குடுக்குறோம்ல, குடுத்தா வாங்கிட்டு போணும். அத விட்டுட்டு என்ன மிஸ்டேக் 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 சொல்றாங்க.
ம். சரி மேடம், நீங்க தான் சொல்றீங்க. அவங்க முதல்வர் வந்து உங்க முதல்வர் வந்து அவங்க கூட காஃபி குடிச்சிருக்காங்க, பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க, நல்லா பேசுறாங்கன்னு.
ம். ம்.
ஏன் இப்படி பிரிச்சு பேசுறீங்க? அவங்க என்ன கீழ்த்தனமானவங்களா? அந்த மாதிரி நீங்க மீன் பண்ற மாதிரி இருக்கே.
இல்ல, நான் அப்படி சொல்லல. அவங்க சொல்றாங்கல்ல, முதல்வர் வரல, எதுவும் செய்யல, அப்படி இப்படி சொல்லிட்டு.
ம். ம்.
அதுக்கு வந்து ஒரு கவுண்டர் குடுக்கறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன்.
ம். ம்.
எங்க முதல்வர் வந்து எங்க தலைவர் அவங்கள நேர்ல மீட் பண்ணியிருக்காருப்பா.
ம். ம்.
அவங்க கூட காஃபி குடிச்சிருக்காரு, அவங்க கூட சாப்பிட்டுருக்காரு.
வாவ்! ம்.
அவங்கள பார்க்கணும்னு அவருக்கு அவசியமே இல்ல.
மேடம், அவங்களும் மனிதர்கள் தானே. ஏன் நீங்க வந்து பிரிச்சு பேசுற மாதிரி பேசுறீங்க?
இல்ல, நீங்க நான் சொல்றத கேளுங்க முதல்ல.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
ம்.
என்னன்னா இந்த தமிழ்நாட்டோட முதல்வர் எவ்ளோ பிரச்சனை எவ்ளோ இருக்கு.
ம். ம். ம்.
அதெல்லாம் விட்டுட்டு அவங்கள மீட் பண்ணி பேசணும்னு தலைவருக்கு அவசியம் இல்ல.
ம்.
ஆனாலும் தலைவர் பண்றாரு. ஆனா அவங்க அத புரிஞ்சுக்கிறதே இல்ல.
இப்படி இப்படி பண்ணா எப்படி மேடம் நான் பண்றது? உங்க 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 நிலைமை நினைக்கும்போது எனக்கே ரொம்ப வந்து கவலைக்கிடமா இருக்கு மேடம்.
அதுதான் என்னதான் பண்ண முடியும் அவங்களுக்கு? ம்.
சரி மேடம், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ஆட்சி வந்து முடிய போகுது.
ஆட்சி எல்லாம் முடியாது.
ஏன் முடியாது? இன்னும் 4 மாசம் தானே இருக்கு. இன்னும் கொஞ்சம் மாசம் தானே இருக்கு.
இல்ல, எப்பவுமே எங்க தலைவர் தான் வந்து சிஎம்மா இருப்பாரு. அதுல வந்து எந்த டவுட்டும் கிடையவே கிடையாது.
ம். மேடம், நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சரி அத விடுங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ஒரு ஆட்சி முடிய போகுது.
ம்.
இதுக்கப்புறம் உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் மேடம்? நீங்க என்ன சென்னைக்கு மேயர் ஆவீங்களா?
ஆ.
இல்ல பக்கத்து ஸ்டேட்ல இருக்க பெங்களூருக்கு மேயர் ஆவீங்களா?
இல்ல இல்ல, ஆக்சுவலி எனக்கு கட்சியில எம்பி சீட் தர சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. எம்பி சீட்டா?
ஆமா.
Madam super madam. அப்ப வந்து நீங்க அந்த அளவுக்கு வந்து கட்சிக்காக உழைச்சிருக்கீங்கன்னு இதுல இருந்து நல்லா தெரியுது மேடம்.
கட்சிக்கு உழைக்காத யாருக்காவது எம்பி சீட் குடுப்பாங்களா? எங்க சின்னவர் எடுத்துக்கோங்க.
ம்.
இப்பதான் வந்து எம்எல்ஏ ஆனாரு.
ம்.
அதுக்குள்ள அமைச்சர் ஆக்குனாங்க.
ம். ம்.
அப்புறம் துணை முதலமைச்சர்ல.
என்ன ஒரு அபார வளர்ச்சி பார்த்தீங்களா மேடம்?
அந்த மாரி என்ன இப்ப மேயர் ஆக்குனாங்களா? அடுத்த எலெக்ஷன்ல வந்து எம்எல்ஏலாம் வேணா, நீ டைரக்ட்டா எம்பி ஆயிடுமா அப்படி சொல்லிட்டாங்க.
ம். ஆ. போற ஸ்பீட பார்த்தா இன்னும் 2 வருஷத்துல நீங்க முதலமைச்சர் ஆயிடுவீங்க போல இருக்கே.
பிஎம் ஆயிடுவேன் சொல்லுங்க.
PMO super madam.
ஆ ஆமா.
Super. So sweet madam.
இப்போ எம்பி ஆகுங்க. அப்புறம் தலைவர் ரிட்டயர்ட் ஆன பிறகு சின்னவர் தான் வந்து சிஎம் ஆவாரா?
ம். ம்.
அவரு சிஎம்மா இருக்கும்போது என்ன டெபுட்டி சிஎம் ஆக்குறேன்னாங்க.
நீங்க வந்து டெபுட்டி சிஎம் ஆயிடுவீங்க. ம்.
டெபுட்டி சிஎம்மா ஒரு 1 இயர் இருந்த பிறகு பிஎம் ஆக்குறேன் சொல்லியிருக்காங்க.
ம். Super madam. ரொம்ப வாழ்த்துக்கள் மேடம்.
ம். Thank you.
உங்கள கொண்டு வந்து சேர்த்ததே அல்லேலூயா பாபு தான். ஆனா அவருக்கே தெரியாம நீங்க வந்து நெறைய கட்டிங் வாங்குறீங்க.
ம்.
அவர விட பெரிய போஸ்டிங்லாம் கேட்கறீங்கன்னு சொல்றாங்களே. ஏன் மேடம் இப்படிலாம் கேட்கறீங்க?
ஐயோ! நான் எதுவும் கேட்கல.
அவங்களா குடுத்தாங்களா?
மக்களா வந்து என் மேல இருக்கிற அது அது என்ன சொல்லுவாங்க?
அன்பு அன்பு மேடம்.
லாட் நெறைய நெறைய அன்பு. அது என்ன அதீத, அது எப்படி?
அதான் நெறைய வந்து பாசம், நெறைய வந்து
லைக் அதீத அன்புனால மக்களா வந்து வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்கன்றாங்க.
ஆ.
நான் வாங்கலன்னா மக்கள் கோச்சிப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல.
கரெக்ட் மேடம். கரெக்ட் தான் மேடம்.
அதுக்காக தான் நான் வாங்குறேன். அதையும் போய் கொற சொன்னா எப்படி?
ம்.
ஸோ அதுவும் இல்லாம அல்லேலூயா பாபு தான் என்னோட குரு.
ம். ம். ம்.
அவருக்கு தெரியாம நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
ம்.
2 சீட்டு மட்டும் தான் கேட்டேன். வேற எதுவுமே பண்ணல.
மேடம் நெறைய கலெக்ஷன் பார்க்குறீங்கன்னு சொல்றாங்களே. Collection collection.
இல்ல Collection அது அது வேற.
ம்.
நீங்க அத பத்திலாம் பேசாதீங்க.
மேம் அத பத்தி பேசணும்.
இல்ல அது நான் ஒண்ணும் எனக்காகவா வாங்குறேன்?
ம்.
மக்களுக்காக தான் வாங்குறேன். மக்கள் வந்து நான் கியூட்டா இருக்கணும்னு சொல்றாங்கல்ல.
ம். ம், ம்.
அதுக்கு லிப்ஸ்டிக் வாங்கணும்.
ம்.
இந்த மாரி இந்த பாருங்க மேட்சிங்கா நெயில் பாலிஷ் வாங்கணும்.
பாலிஷ் வாங்கணும்.
அப்புறம் இது கம்மல் வாங்கணும்.
ம்.
நெறைய ட்ரெஸ்ஸஸ் கலர் கலரா வாங்கணும். அதுக்கெல்லாம் ஃபண்ட் தேவைப்படுதுல்ல.
இதுக்கெல்லாம் வந்து கட்சியில கேட்க வேண்டியது தானே?
இல்ல கட்சி குடுக்குறது பத்த மாட்டேங்குது. சோ அதுக்காக பொதுமக்கள் குடுக்குற அன்பளிப்ப நான் வாங்கிக்கிறேன்.
ஓ!
அவ்வளோதான்.
Super madam. Correct தான் மேடம். மேடம் நான் வந்து எத்தனையோ பேர வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கேன் மேடம். ஆனா உங்கள மாரி ஒரு ஸ்வீட்டான பெர்சன நான் இன்னைக்கு தான் மேம் இன்டர்வியூ எடுக்கிறேன்.
ம். ம்.
நீங்களும் அடுத்தடுத்த எலக்ஷன்ல நின்னு எம்எல்ஏவாகி, எம்பி ஆகி, துணை முதலமைச்சராகி, இந்த நாட்டுக்கே பிரதமர் ஆகணும்னு நான் வாழ்த்துக்கிறேன் மேடம்.
ம்.
திருப்பி இன்னொரு வீடியோல வந்து திருப்பி இன்டர்வியூ பண்ணுவோம் மேடம். நன்றி.
ம். Thank you.
Thank you. So sweet.
Ah.